அப்பா,
ஸ்ரீநிதி, துக்காராம் டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து ஒன்னே கால் லட்சம் ரூபா வர வேண்டியிருக்கு. அது என்னாச்சுமா? நாளைக்கு வேற ஆடிட்டிங் இருக்கு.
அதெல்லாம் போன வாரமே கலெக்ஷன் ஆயிடுச்சுப்பா. நீங்க முதல்ல இந்த ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்னம்மா இந்த நேரத்துல ஸ்வீட் கொடுக்குற?
அப்பா, டெல்லியில ரன் ஆயிட்டு இருக்கிற குப்தா ஃபேப்ரிக்லேருந்து ஒரு ஆட் பண்ண கேட்டிருக்காங்க. இது இன்டர்நேஷ்னல் ஆட்பா. மொத்த பட்ஜெட் ஃபிஃப்டி லேக்ஸ். நம்ம ப்ரொமோ அனுப்பிச்ச உடனே ஓகே சொல்லிட்டாங்க.
அம்மாடி, ஏற்கனவே இதே பட்ஜெட்ல நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டேன். இப்ப மட்டும் என்னம்மா விசேஷம்?
அப்பா, அந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போதெல்லாம் உங்க மாப்பிள்ள, சாரி, இது நானா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே. ராகவன் அந்த ப்ராஜெக்டுக்கெல்லாம் பக்க பலமா இருந்தார்ப்பா. அதனால அந்த டார்கெட், அச்சீவ்மெண்ட் இதுக்கெல்லாம் நான் மட்டுமே பொறுப்பாளியா இருந்திருக்க முடியாது. ஆனா இந்த ப்ராஜெக்ட் இது என்னோட இண்டிவிஜுவல் சக்சஸ். இதுக்கு முழுக்க முழுக்க நானே தான்ப்பா பொறுப்பாளி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்ப ராகவனே எனக்கு போட்டியாலா எதிர் முனையில நிக்கிறாருப்பா. அவரை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நான் தோக்கடிக்கணும். அதையும் நான் கண்டிப்பா செய்வேன். நீங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கப்பா. இதை நான் பிசினஸ்க்காக சொல்லலப்பா. ஆனா இந்த ஸ்ரீநிதி எதுலையுமே தோக்கக்கூடாது. முக்கியமா ராகவன் கிட்ட.
அம்மாடி, நல்ல நேரத்துல எதுக்கு அந்த துரோகி பேரை உச்சரிக்கிற? எனக்கு உன் மேலதாம்மா வருத்தம். எல்லா விஷயத்திலையும் உஷாரா இருக்கிற நீ அவ விஷயத்துல கோட்டை விட்டியம்மா.
விடுங்கப்பா, இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அவங்கவங்க வெற்றிக்காக வருஷத்தை இழக்கிறாங்க. நான் என் வாழ்க்கை இழந்துட்டேன், அவ்வளோதான்.
உன்னோட மனோதிடம், மனோதைரியம் இதெல்லாம் யாருக்கும் வராதுமா. அது சரி, டாக்டர் கிட்ட செக்கப்புக்கு போகணும்னு சொன்னியே, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டியாமா?
ம், வாங்கிட்டேன்ப்பா. நாளைக்கு என் கூட நீங்களும் வந்தா நல்லா இருக்கும். வரீங்களா?
என்னம்மா ஸ்ரீநிதி இப்படி கேட்டுட்ட? என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உன் கூட தான்டா இருப்பேன். என்ன ஒரு வருத்தம்னா, நீ பிறந்த இடத்துல தான் தனியாவே இருந்துட்ட. சரி, புகுந்த வீட்லயாவது சொந்த பந்தத்தோட சந்தோஷமா வாழ்வேன்னு நினைச்சேன். கடைசியில அதுவும் பொய்ய போச்சேம்மா.
விடுங்கப்பா, நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கும்னா அப்புறம் வாழ்க்கை சுவாரஸ்யமாவே இருக்காது. நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. போதுமா? Good night.
Good நைட்மா.
ஹலோ,
என்ன மாப்பிள சௌக்கியமா இருக்கேலா?
ஒரு நிமிஷம். கண்ணா, கண்ணா
வந்துட்டேன்ப்பா.
ஹலோ ஹலோ, சுந்தரம் சார் தானே? நான் உங்களை தான் மாப்பிளன்னு கூப்பிட்டேன், ஏன் பதறீங்க? ஹலோ ஹலோ, என்ன சவுண்டே காணோம்?
என்னப்பா?
உங்களை தான் மாப்பிள, நான் ஸ்ரீகாந்த் பேசுறேன்.
சொல்லுங்க.
யாருப்பா?
மாப்பிள்ளன்னு ஒண்ணு குழம்பிட்டீங்களா? பின்ன என்ன, வாழ வேண்டிய என் பொண்ண வாழ வெட்டி ஆக்கிட்டு அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? எனிவே வாழ்த்துக்கள். தம்பதி சமேதரா நூறு ஆயுசு வரைக்கும் நீங்க வாழணும். ஆனா அதே நேரத்துல உங்க பசங்களோட உங்க மாட்டு பொண்ணுங்களோட லைஃபையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க அறுபது வயசுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏயா, ஒரு குடும்பமே இப்படி செதறி போயிருக்கிறப்போ ஒரு குடும்ப தலைவன் செய்யற காரியமாயாது? அசிங்கமா இல்ல உனக்கு? அறுபதாம் கல்யாணங்கிறது வாரிசுக்கும் வம்சத்துக்கும் குறைவேதும் இல்லாம நிறைவா செஞ்சு முடிச்சவன் ஏத்துக்கிற விசேஷம் யாது? மனசாட்சியே இல்லாம மறுபடியும் மாப்பிள்ளை வேஷம் போட ஏங்குறியே, வெக்கமா இல்ல உனக்கு?
யாருப்பா?
என்ன பாவம் பண்ணி தொலைச்சேனோ தெரியல, உனக்கு போய் நான் சம்மதி முறை ஆயிட்டேன். சச்சே.
அப்பா, யாருப்பா போன்ல என்ன சொன்னா?
கண்ணா, எனக்கு அறுபதாம் கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இந்த ஃபங்க்ஷன் நடக்காமல் இருந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ. நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும்டா, அதுவே எனக்கு போதும்.
ஏன்னா
ம்
ஏன்னா
சொல்லு கோத.
இந்த புத்தகத்துல இருந்து கண் எடுங்களேன்.
என்னம்மா
நாளைக்கு ஒரு ஹாஃப் அ டே என் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
வெளியில போகணுமா?
வெளியே தான், ஆனா ஊர் சுத்த இல்ல. ஸ்ரீநிதி ஆத்துக்கு போகணும். ஆமாண்ணா, நான் இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து இருக்கேனா அதுக்கு ஸ்ரீநிதியும் அவ கொடுத்த அட்வைஸும் தான் காரணம். அவ ரொம்ப நல்லவனா. அவளுக்கு போய் துரோகம் பண்ணிட்டான் இந்த ராகவன். அவன மாதிரி கொடுத்து வச்சவனும் இல்ல, அவன மாதிரி அதிர்ஷ்டம் கெட்டவனும் இல்ல. ஸ்ரீநிதிய பிரிஞ்சது ராகவனுக்கு எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா? என் ஆத்துக்காரரோட என்ன சேர்த்து வச்சவ ஸ்ரீநிதி. இன்னைக்கு அவ கோச்சுண்டு அவ அப்பா ஆத்துல இருக்கா. அவளை போய் பார்த்து நல்லதா நாலு வார்த்தை ஆறுதலா பேசலனா நான் மனுஷியே இல்லைனா. போயிட்டு வரலானா ப்ளீஸ்?
ஓகே, நாளைக்கு பார்க்க போகலாம்.
தேங்க்ஸ்ண்ணா.
அவசரப்படாத. உன்னை ஸ்ரீநிதி வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிடுறேன். நீ அவகிட்ட பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
என்னண்ணா இது, நீங்க வரலனா எப்படி?
உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஸ்ரீநிதியோட அப்பாவுக்கு ராகவன் மேலே ஏகப்பட்ட கோபம் இருக்கு. நாம ரெண்டு பேரும் ஒன்றா போனோம்னா உன்னை அவமானப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட இருப்பாரு. நீ மட்டும் போனா அதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், நீ பார்த்து பேசிட்டு வா. ஓகே?
அத்தை அத்தை,
ஆ?
அது முதல்ல தூக்கி போடுங்க.
ஆ?
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க முதல்ல.
என்ன என்னப்பா?
அத்தை நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இல்லையே.
ஏன்
நேற்று நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை அத்தை. ஒரு பக்கம் சந்தோஷம், சௌந்தர்யா வயிற்றுல ஒண்ணுமே இல்லைன்னு, இன்னொரு பக்கம் அவ ஏன் நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் போய் சொல்லணும்? இது என்ன சாதாரண மேட்டரா? Serious matter. அவ அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா?
மாப்ள, சௌந்தர்யா ரொம்ப நெஞ்செழுத்தக்காரி. இத பத்தி பேசினாலே பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. எனக்கு கோவம் வந்து ராத்திரி அவள நாலு போடு போட்டேன். உடனே கோவிச்சுக்கிட்டு மண்ணெண்ணெய ஊத்தி கொளுத்திக்க போயிட்டா. இப்பேற்பட்டவகிட்ட நம்ம என்ன பதில் எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க மாப்ள.
ஓஹோ, விஷயம் அவ்வளவு தூரம் போயிடுச்சா? அத்தை நான் நினைக்கிறேன் நீங்க சௌந்தர்யா கிட்ட ரொம்ப கோவப்பட்டிருப்பீங்கன்னு, அதான் அவன் மிரட்டுற அளவுக்கு போயிருக்கா. அத்தை, இந்த மாதிரி சமயங்கள்ல தான் நாம கொஞ்சம் உஷாரா டெக்னிக்கலா நேக்கா அவகிட்ட பேசணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்ப சௌந்தர்யாங்க உள்ள போய் படுத்துக்கிட்டாளா? வேணா நான் போய் அவகிட்ட பேசிட்டேன்.
ஐயோ வேண்டாம் மாப்ள. நேத்து அவ பண்ண ஆர்ப்பாட்டத்தை பார்த்து நானே பயந்து போய் உக்காந்துருக்கேன். இப்ப நீங்க போய் ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும். வேற வினையே வேண்டாம்.
ஆ சரி, அப்போ இதுக்கு என்னதான் முடிவு?
மாப்ள, அவளே சொல்றேன்னு சொல்றா. நாம கொஞ்சம் பொறுமையா இருந்துதான் ஆகணும்.
அத்தை, சௌந்தர்யாக்காக எத்தனை நாள் வேணாலும் நான் பொறுமையா இருக்கிறதுக்கு ரெடி. ஆனா சௌந்தர்யாக்கு என்ன பிரச்சனை அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது சால்வ் பண்ணல. அப்பதான் சௌந்தர்யா முன்ன மாதிரி சந்தோஷமா இருப்பா. அப்புறம் எனக்கும் சௌந்தர்யாவுக்கும் கல்யாணம், உங்களுக்கு அதை பார்த்து சந்தோஷம். என்ன பேச விட மாட்டீங்களே அத்தை.
என்ன விஷயமா பேசணும் மிஸ்டர் ஸ்ரீனிவாசன்?
ஆ சௌந்தர்யா, உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பேசணும்.
அதான் என்ன விஷயம் கேக்குறேன்ல.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஹாய் ஹாய் சொல்லலான்னு வந்தேன்.
ஐயா, முதல்ல வழியறத நிறுத்துங்க. ஏதாவது என்னை பத்தி பேசணும்னு இருந்தா இனிமே இந்த வீட்டுக்கு வராதீங்க.
ஆ வீட்டுக்கு வராம பின்ன ரோட்டுக்கு வருவாங்க. ஆ வாங்க.
சொல்லு சௌந்தர்யா.
நான் உடனடியா உங்களை மீட் பண்ணணும் சார்.
ஏன் சௌந்தர்யா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா சார், என்னோட பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் உடனடியா சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அதான் உங்களை மீட் பண்ணணும் சார்.
சரி, அப்போ ஒன்று செய், நேராக நம்ம கம்பெனி கோடனுக்கு வந்து சேராங்க, சந்திப்போம்.
ஓகே சார், நான் வந்துடுறேன்.
சௌந்தர்யா, நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் கோடவுன்லேயே வெயிட் பண்ண.
சரி சார், நான் வெயிட் பண்றேன்.
ஓகே, வச்சிருவா.
ம்.
ஆ, ஆ,
ஐயோ அத்தை, இந்த பக்கம் கண்டினியூட்டி.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியில போகணும். எனக்கு டிஃபன் எடுத்து வை, நான் அதுக்குள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
அத்தை என்ன டிஃபன் அத்தை? மசால் தோசையா, இட்லியா, ரவா கிச்சடியா?
நீங்க இன்னும் இங்க இருந்து போகலையா?
இல்லை அத்தை காலால் நாச்சு, அத்தை கையால் ஒரு காஃபி சாப்பிட்டு தான் நான் வெளியே போகலான் இருக்கேன்.
எதையாவது பண்ணி தொலைங்க. அம்மா, எனக்கு டிஃபன் எடுத்து வை.
ஆ. மாப்ள, இவ என்ன பேசுறா, யார்கிட்ட பேசுறாங்கன்னு ஒரே குழப்பமா இருக்கு மாப்ள.
உங்களுக்கு குழப்பமா இருக்கா?
ஆ, ஆமா மாப்ள.
ரொம்ப குழப்பமா இருக்கா? ஆனால் நான் தெளிவாக இருக்கேன். புரிஞ்சு போச்சே எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சே. சௌந்தர்யாவை ஆஃபீஸில் ஒருத்தர் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ,
நான் சொல்ல ஒரு ஜோசியக்காரர் சொன்னார்னே, அதுவாக தான் இருக்கும்.
ஆ.
அத்தை எனக்கு ஒரு ஐடியா.
ஐயோ,
சௌந்தர்யா இப்போ ஃபோனில் பேசினால அதில் அந்த நம்பர் இருக்கும்.
ஆமா.
ம்
ஆ, பாருங்க பாருங்க.
என்ன இது, என் மண்டைக்குள்ள இருக்கிற மாதிரி இதில் ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டா.
இப்ப என்ன செய்யறது மாப்ள?
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ம்
அம்மா, டிஃபன் எடுத்து வச்சிட்டியா?
ஆ, இதோ வரேம்மா. போங்க போங்க. ஆ, சீக்கிரம் போங்க போங்க.
சௌந்தர்யா, ஐயோ
ஆ நமஸ்காரம். வாங்க.
நமஸ்காரம். எப்போ வந்தேள்?
என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்.
நீங்க வெளியூர் போயிருந்தேள். இங்க நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும். இப்போ தான் சொன்னேன். எனக்கு என்னமோ இதில் ஏதோ விலங்கு இருக்க மாதிரி இருக்குது.
வில்லங்கம்னா?
அவள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் கணிச்சு ஏழு பொருத்தம் இருந்ததுனால தான் உங்கள் பொண்ணோட ஃபோட்டோவை பத்மஜா மாமிட்ட காமிச்சேன். இப்படி இருக்கும்பொழுது பெரியவர் வந்து ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாருன்னா எனக்கு என்னமோ குழப்பமாக இருக்குது. சாதாரணமாக அவாத்தில் எல்லா விசேஷங்களுக்கும் நான் தான் ஜாதகம் பார்ப்பேன். அவாத்துக்கு ஃபேமிலி ஜோசியரே நான் தான். அப்படி இருக்கும்பொழுது எப்படி ஒன்றும் புரியலையே. அம்மா, நீங்கள் அந்த மாமிகிட்ட பேசினல?
இல்ல, நீங்க வரட்டும் தான் வெயிட் பண்ணோம்.
ஓஹோ, அப்போ நீங்கள் கிளம்புங்கோ, நேராக போய் பேசிட்டு வந்துடலாம்.
வேண்டாம் மாமா, அவளே வேற வரன்னு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டா. அப்புறமும் நாம அவ முன்னாடி போய் நின்னா அவளை நம்ம கெஞ்சுற மாதிரி ஆயிடும்.
நீங்கள் ஒரு விஷயத்தை நன்னா தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக பத்மஜா மாமி எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாகவே சொல்லிடுவா. அப்படி இருக்கும்பொழுது அந்த பெரியவா ரெண்டு பேரும் ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாருன்னா எங்கேயோ இடிக்குது. அதனால் நீங்கள் சமத்தை பார்க்காம சட்டையை போட்டு வாங்கோ. நம்ம ஒரு நாள் வாத்துக்கு போய் என்ன விஷயம்னு கேட்டு வந்துடுவோம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. என்ன சொல்கிற?
அப்படியா?
ஆமாண்ணா, பொண்ணு பார்க்க வரும்போதே தாத்தாவோட பேச்சு அவ்வளவா நன்னா இல்ல. அதனால அவர் சொல்றத பெருசா எடுத்துக்காம நீங்க நேரா சம்பந்திக்கிட்டே பேசிட்டு வந்துருங்கோ. நல்ல சம்பந்தம், கை நழுவி போக வேண்டான்னு தான்.
அப்போ ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் சட்டையை மாட்டின்னு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்கோ.
என்ன சௌந்தர்யா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன், என்ன விஷயம்?
சார், நான் பண்ண பொய் ட்ராமா எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு சார்.
எப்படி சௌந்தர்யா?
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க வச்சு எனக்கு மயக்க மருந்து கொடுத்து எனக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல நான் கர்ப்பம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சார்.
அதுக்கு உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப அழுதாங்க. என்னை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஸ்ரீநிதி மேடம்க்கு இப்பேற்பட்ட துரோகத்தை பண்ணிட்டியடின்னு என்னை திட்டினாங்க. அப்புறம் எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட போய் சொல்லி மன்னிப்பு கேட்க போறேன்னு சொன்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
என்ன சொல்றது, தப்பு பண்ணிட்டேன், எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல. அதனால நீ இந்த விஷயத்த வெளியில சொன்னா நான் செத்து போயிடுவேன்னு அவங்கள மிரட்டி வச்சிருக்கேன்
நீ சரியான விஷயம்தான் செஞ்சிருக்க.
சார். ஆனா எங்க அம்மா சொல்றதுல நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணுது சார்.
நியாயமா?
ஆமா சார், ராகவனை பழிவாங்கிறதுக்காக ஸ்ரீநிதி மேடம் எதுக்கு சார் பாதிக்கப்படணும்? அவங்களும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே. அதுவும் இல்லாம அவங்க கர்ப்பமா வேற இருக்காங்க. என்னால அவங்களுக்கு மனக்கவலை அதிகமா இருக்கும். அது அந்த குழந்தைய பாதிச்சதுன்னா தப்பு தானே சார்?
சார், என்கிட்ட ராகவன் தான் முதல்ல அவரோட காதலை ப்ரப்போஸ் பண்ணாரு. பின்னாடி அவரே அதை டிஸ்போஸும் பண்ணிட்டாரு. இடையில ஏற்பட்ட நஷ்டம் பெருசுதான். இருந்தாலும் ஸ்ரீநிதி மேடம் அப்படி இல்லை சார். ராகவன் அவங்க சின்சியரா லவ் பண்ணாங்க. ராகவன் ஒரு செல்ஃபிஷ். ஆனா ஸ்ரீநிதி என்னோட வெல் விஷர் சார். என் கல்யாணத்துக்கு அவங்க ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட அம்மாவை அவங்க அம்மாவா நினைச்சு பழகுவாங்க சார். என்னை மறுபடியும் வேலைக்கு கூப்பிட்டதும் அவங்க தான். ராகவனும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஸ்ரீநிதிக்கு நான் துரோகம் பண்ணது என் மனசாட்சிக்கு உறுத்துது சார்.
சௌந்தர்யா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்ற?
சார், நாம மீட் பண்றது இதான் கடைசி தடவையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா சார், என் டிராமாவை முடிக்க போற நேரம் வந்தாச்சு. எனக்காக இல்லைனாலும் எங்க அம்மாவுக்காக நான் இதை செஞ்சு தான் ஆகணும். ஸ்ரீநிதி மேடம் கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்ல போறேன். அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்க போறேன். ராகவனையும் ஸ்ரீநிதி மேடமையும் சேர்த்து வைக்கலான் இருக்கேன். அதை சொல்லிட்டு போகத்தான் இங்கே வந்தேன் சார்.
சௌந்தர்யா.